வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வந்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ராம் பிரதர்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்திருக்கோங்க. ராம் பிரதர்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட ஸ்பெஷாலிட்டியே வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பு கூட்டல் இயந்திரம் நம்ம பண்ணி கொடுத்துருந்துட்டு இருக்கோம். இப்போ ராம் பிரதர்ஸ் இண்டஸ்ட்ரீஸை பற்றி சின்ன ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்றாங்க. நம்ம ராம் பிரதர்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து கடந்த 5 வருஷமாக விவசாயிகளுக்கு தேவையான நிறைய இயந்திரம் பண்ணி கொடுத்து வந்துருக்கோம். அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாய பொருளை வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பு கூட்டி நம்ம விற்கும்போது அது கூடுதல் லாபம் தருங்க. அதுக்கான இயந்திரம் நம்ம பண்ணி கொடுத்துருந்துருக்கோம். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிலக்கடலை தோல் பிரிக்கும் இயந்திரம், புண்ணாக்கு தூள் பண்ணக்கூடிய இயந்திரம், அதே மாதிரி உளுந்து வந்து தோல் நீக்கும் இயந்திரம், உளுந்தை ரெண்டாக உடைக்கக்கூடிய இயந்திரம்னு நிறைய மிஷின்ஸ் பண்ணி கொடுத்துருந்துருக்கோம். நம்ம ராம் பிரதர்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோவை மாவட்டம் இருகூரில் அமைஞ்சிருக்குங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராம் பிரதர்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட ரொம்ப முக்கியமான மிஷினான நிலக்கடலை தோல் பிரிக்கும் இயந்திரத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்த்துடலாம். நிலக்கடலை தோல் பிரிக்கும் இயந்திரம் வந்து நம்ம எப்படி டிசைன் பண்ணியிருக்கோம்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 10 இடம் இருந்தாலே இந்த மிஷினை இயக்கிக்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோங்க. முதல்ல நிலக்கடலை நீங்கள் தோல் பிரிக்கணும் அப்படின்னா ஒரு 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் நீங்கள் ட்ராவல் பண்ணி ஒரு மில்லுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய டைமிங்க்கு அந்த மூட்டைகளை நம்ம எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டும் ரொம்ப அடிஷ்னலாகவே வரும். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நிலக்கடலை தோல் பிரிக்கும் போது உங்களுக்கு அவங்க வந்து உங்களோட நிலக்கடலை தான் கொடுக்குறாங்களான்னு நமக்கு தெரியாமல் இருக்குங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எண்ணெய் ஆட்டக்கூடிய மிஷின் வச்சிருக்கீங்க, ஒரு சின்னதாக ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த பிஸ்னஸ் உங்களுக்கு 100% ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன இடம், ஒரு 8x8 ஒரு 10x10 இடம் இருந்தாலே போதும், இந்த மிஷின் வச்சுக்கலாம். முன்னாடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா 2 HP நிலக்கடலை தோல் பிரிக்கக்கூடிய இயந்திரம். இதில் வந்து ஒரு மணி நேரத்துக்கு 4லிருந்து 5 மூட்டை நம்ம நிலக்கடலை தோல் பிரிச்சுக்கலாங்க. வெளியில் இருக்கக்கூடிய தொப்பையை பிரிச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய பருப்பை நம்ம எடுத்துக்க முடியும். நம்ம மிஷினோட ஸ்பெஷாலிட்டியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மிஷினுமே 2HP, 3HP and 5HP 3 variety வச்சிருக்கோம். 3 வெரைட்டிலுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விதை பருப்புக்காகவும் எடுத்துக்கலாம், இல்லை எண்ணெய் ஆட்டணும் அப்படின்னா அதுக்காகவும் நம்ம நிலக்கடலை தோல் பிரிச்சுக்கலாம். நீங்கள் மிட்டாய் பருப்பு போடுறீங்க, அதாவது பர்பி போடுறீங்க அப்படின்னாலும் பயன்படுத்திக்க முடியுங்க. நிறைய பேருக்கு என்ன டவுட் இருக்குன்னா இந்த மாதிரி சின்ன மிஷினில் விதை பருப்பு அடிக்க முடியுமான்னு டவுட் இருக்கும். நம்மகிட்ட வாங்கின எல்லா கஸ்டமர்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நிலக்கடலை இயந்திரத்தை விதை பருப்புக்காகவும் பயன்படுத்துகிறாங்க, எண்ணெய் ஆட்டுறதுக்கும் பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் ஒரு சிறு குறு தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா இது ஒரு சிறந்த இயந்திரமாக இருக்குங்க. நம்மக்கிட்ட 4லேருந்து 5 மூட்டை அடிக்கக்கூடிய இயந்திரம் இருக்குது, 8லேருந்து 10 மூட்டை அடிக்கக்கூடிய இயந்திரம் இருக்குது, 12லேருந்து 14 மூட்டை அடிக்கக்கூடிய இயந்திரம் இருக்குங்க. உங்களுக்கு வந்து இதில் 4 விதமான அவுட்புட் நம்ம கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு ட்ரேயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 100% நல்ல குவாலிட்டியான பருப்பு வந்துடும். இன்னொரு ஒரு ட்ரேயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடஞ்ச பருப்புகள் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். அது போக உங்களுக்கு நிலக்கடலை கொஞ்சம் சின்னதாக இருக்கிறது எல்லாமே ஃபில்டர் ஆகி உங்களுக்கு மூணாவது வாய் வழியாக வந்துருங்க. இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு அவுட்புட் நம்ம வச்சிருக்கோம். இந்த மிஷினை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம மிஷினோட நிலக்கடலை தோல் பிரிக்கும் இயந்திரத்தை பற்றி நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.